This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ தொடர்ந்து வந்து இனிமேட்டு வீடியோ போட போகிறோம் கண்டினியூவாக. ஸோ ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்னால போட முடியல. ஸோ இனிமேல் கண்டினியூவாக டெய்லி வந்து வீடியோ போட்டுறேன். ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வந்து இருந்துச்சு. ஸோ யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நம்மளோட கஸ்டமர்ஸு, அப்புறம் நம்மளோட யூடியூப் சேனல் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ ஓகே, நம்ம வந்து பத்தொம்போது எட்டு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது ட்ராவோட கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டு ஒன்று ஆறு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம்னா மூணு எட்டு அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ஏழு நாலு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி கெஸிங்கில் மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி கெஸிங் வீடியோஸ் கொடுக்குறோம். ஸோ வேறு வின்னிங்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இடையில கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் கண்டினியூ பண்ணிடலாம். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து Kerala dear, so Kerala dear ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து நாலு ஷோக்கும் எடுக்கிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா four D, three D, two D, single D எல்லாமே வந்து நம்ம டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் அமௌண்ட் வந்து வின்னிங் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம வின்னிங் அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா அந்த ஃபோர் டிஜிட், த்ரீ டிஜிட் போடுறவங்க, டூ டிஜிட் போடுறவங்க, சிங்கிள் டிஜிட் போடுறவங்க இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து புக்கிங் வந்து கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ மறந்துடாதீங்க, வின்னிங் அமௌண்ட் பதினஞ்சு நிமிஷத்தில் வாங்கிக்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஒன்பது ஒன்று நாலு, ஏழு ஒன்பது ஒன்று நாலு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து எட்டு மூணு. ஸோ இதான் வந்து என்னோட ஸ்ட்ராங்காக இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர்ஸும். ஸோ நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இதுக்குள்ள இந்த ஆறு நம்பர்லேருந்து அதிகப்படியான வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து ஃபோர் டிஎல்லாம் வந்து மேட்ச் ஆகி நம்மளுக்கு வின்னிங் வந்திருக்கு, த்ரீ டி வந்திருக்கு. ஸோ ரெகுலராக வந்து ஒரு டூ டி பாஸ் கொடுத்துருக்கோம், நிறைய வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால எப்போதுமே நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று, முப்பத்தி நாலு, ஸோ தொண்ணூற்றி ஒன்று, எழுபத்தி எட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணவங்க நானூற்றி முப்பத்தி ஏழு, ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி முப்பத்தி நாலு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகவங்க நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட இது வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். So next two digit A B B C வந்து ஏசி பார்க்கலாம். ஸோ ஏபிபிசி ஏசி பார்த்தோம் அப்படின்னா எழுபது எழுபத்தி மூணு, நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு, பதிமூணு, பதினெட்டு, இருபத்தி எட்டு. ஸோ என்னோட கெஸிங் எனக்கு டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் வந்து எப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ எழுபது அப்படின்னா ஜீரோ ஏழு, தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது, பதிமூணு முப்பத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த டூ டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். So next three digits A B C வந்து பார்த்துடலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஏழு, சாரி அறநூற்றி ஐம்பத்தி நாலு, ஏழுநூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, முந்நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ என்னோட கெஸிங் எனக்கு த்ரீ டிஜிட் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆனால் கூட நீங்கள் த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணும்போது பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸிங்கில் எந்த நம்பர் மேட்சோ அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே போதும். So next all board winning trick numbers miss பண்ணாதீங்க. ஸோ நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் நம்ம சொன்ன மாதிரி தான் போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோ போடுறதுனால நம்ம போடல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம என்ன மாதிரி, அதாவது பத்தொம்போது இப்போ நெக்ஸ்ட் டே நான் வீடியோ போடும்போது பத்தொம்போது வந்து என்ன மாதிரி கெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நம்மளுக்கு மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற வந்து வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கெஸ்ஸிங் போடுவோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் புக் பண்ணால் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ண வேணாம், நிறைய பேர் கால் பண்ணலாம் நான் எடுக்க முடிய மாட்டேது. அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உடனே வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, எவ்வளோ டிக்கெட் ரேட்டு எல்லாமே பண்ணித்தரேன். ஏஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.